கத்திட்டு இருக்கேன்னு தெரியல.
தப்பா நினைக்காதீங்க, எனக்கு நாய் பாஷையெல்லாம் புரியாது.
ம், நேரம் தான் உனக்கு. உன் கூட இன்னொருத்தன் வந்தானே, எங்க அவன்?
ம் ம் ம்.
பஸ்ல தண்ணி அடிக்கிறானா?
யோ, பின்னால வர்றாரியா, தண்ணி அடிக்கிற நினைப்புல இருங்க. தலைய பாரு, மண்டை ஓட்டுக்கு முடி முளைச்ச மாதிரியே இருக்கு.
போயா இறங்கய்யா,
ஏங்க இப்படி வாய் கீழே கத்துறதுக்கு கையில இருக்கிற விசில வாயில வச்சு அடிச்சுட்டா இறங்கி இருக்க மாட்டான்.
கிழிச்சிருவீங்க. எங்களுக்கு தெரியும் எங்க எப்போ எப்படி விசில் அடிக்கணும்னு.
இதுக்குதான் விசில் அடிக்க தெரியாதவங்க கையெல்லாம் விசில் கொடுக்கூடாதுங்கிறது.
யோ, யார பார்த்து விசில் அடிக்க தெரியாதுன்னு சொன்ன, இப்ப அடிக்கிறேன் பார்.
சின்னதா அடிங்க, பெருசா அடிங்க. அடேங்கப்பா, விசில் அடிக்கிறது எப்படி உங்ககிட்ட தாங்க கத்துக்கணும்.
யாருக்கு விசில் அடிக்கிறீங்க?
என் பஸ்ஸுக்கு தான்.
அதான் போயிருச்சே, பின்னாலே ஓடு.
நான் எப்படி போறது?
இவனையெல்லாம் நம்பி கவர்மெண்ட்ல பஸ் கொடுக்குறாங்களே, அவங்கள சொல்லணும்.
ஓல்டன் ஓல்டன்.
இங்க பாரு ஓட்டத்தை, ஒலிம்பிக்ல ஓடி தோத்த மாதிரியே ஓடுறான். இங்கேயும் வந்து உன் வாய் கொழுப்பு ஆரம்பிச்சிட்டியா?
நைனா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன். போ போ பாரு.
ம், வா.